அங்க கொண்டு போ, கையில கொடுத்து
மன்னாரில் காற்றாலை மின் கோபுரங்கள் அமைப்பதற்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டம் நேற்றைய தினம் திங்கட்கிழமை 100வது நாளை எட்டியுள்ள நிலையில் நேற்று இரவு 7:30 மணியளவில் தீப்பந்த எழுச்சி போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. போராட்டக் குழுவின் ஏற்பாட்டில் அருட்தந்தை மார்க்ஸ் அடிகளாரின் தலைமையில் குறித்த தீப்பந்த எழுச்சி போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. குறித்த போராட்டத்தில் ஆண்கள், பெண்கள், போராட்டக் குழு உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டிருந்தனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் அமைதியான முறையில் கையில் தீப்பந்தங்களை ஏந்தியவாறு காற்றாலைக்கு தமது எதிர்ப்பை தெரிவித்தனர். மக்களையும் மக்களின் வாழ்விடங்களையும் நாட்டின் வளத்தையும் பாதுகாத்து வருங்கால சந்ததியினரிடம் கையளிக்கும் மாபெரும் வாழ்வுரிமை சாத்வீக போராட்டம் 100வது நாளை எட்டிய நிலையில் இன்னும் தொடரும் என தெரிவித்துள்ளனர். போராட்டத்தின் 100வது நாளை நினைவு கூறும் இந்நாளில் 3 காத்திரமான கோரிக்கைகளை மக்கள் சார்பில் முன்வைத்துள்ளனர். மன்னார் தீவில் முன்னெடுக்கப்படும் 14 காற்றாலை மின் கோபுரங்கள் அமைக்கும் திட்டத்தை உடன் நிறுத்தி வேறு இடத்திற்கு மாற்ற வேண்டும். மன்னார் தீவில் எந்த ஒரு இடத்திலும் கனியமணல் அகழ்வுக்கு எந்த அனுமதியும் வழங்கக்கூடாது. அமைக்கப்பட்ட தம்பவன்னி, நறுவிக்குளம் 2 காற்றாலை உயர் மின் உற்பத்தி திட்டங்களினால் ஏற்பட்ட பாதிப்புகளை உடன் நிவர்த்தி செய்தல் ஆகிய காத்திரமான 3 கோரிக்கைகளையும் அரசு தம் மக்களின் கோரிக்கையாக ஏற்றுக்கொண்டு மக்களின் விருப்பத்தை நிறைவேற்றுவதாக எழுத்து மூலம் அறிவிக்கும் பட்சத்தில் எங்களுடைய மக்களின் இந்த புனிதமான அறவழி போராட்டம் நிறைவுக்கு வரும் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர். மேலும் நேற்றைய தினம் ஆரம்பித்து வைக்கப்பட்ட தீப்பந்த எழுச்சி போராட்டம் இன்று முதல் கிராமங்கள் தோறும் இடம்பெறும் என போராட்ட குழு சார்பாக அருட்தந்தை மார்க்ஸ் அடிகளார் தெரிவித்துள்ளார்.
அங்க கொண்டு போ, கையில கொடுத்து.
வைக்குமாறு நாங்கள் மிகவும் மன்னார் மக்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
சாத்வீக போராட்டம் மண்ணையும் எங்களுடைய வளங்களையும் மக்களையும் பாதுகாக்கின்ற இந்த போராட்டமான 100வது நாளை இன்று நிறைவடைந்து கொண்டு தொடர்கின்ற போராட்டமாக இது அமைகிறது. இந்த தீப்பந்த போராட்டம் இதை நினைவூட்டுகின்றதாக எங்களுடைய அரசு அதிபருக்கும் எங்களுடைய மக்களுக்கும் இதை நாங்கள் மீண்டும் நினைவூட்டுறோம். இது வந்து ஒரு அரசியல் சார்ந்த அரசுக்கு எதிரான போராட்டம் அல்ல. இது எங்களுடைய மண்ணையும் நாட்டையும் பாதுகாப்பதற்கான ஒரு உன்னதமான புனிதமான போராட்டம். இது யாருக்கு எதிரான போராட்டமும் அல்ல. ஆகவே இந்த போராட்டம் இன்னும் வளரும் என்பதை தீப்பந்த ஒளிர்வது போல இந்த செய்தியை உலகத்துக்கு நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். அவர்களுடைய சாத்விக போராட்டம் மிக விரைவில் வெற்றி பெறும் என்பதை நாங்கள் உறுதி செய்து கொண்டு எங்களுடைய மாண்புமிகு ஜனாதிபதியிடமிருந்து எங்களுடைய கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதால் அந்த செய்தி வெகு விரைவில் வரும் என்பதை எதிர்பார்த்து இந்த போராட்டத்தை நாங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். மன்னார் தீவிலிருந்து வேறு இடத்துக்கு மாற்றும்படி நாங்கள் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். அதற்கான சாத்வீகமான போராட்டத்தை ஏற்றுக்கொண்டு சாதகமான முடிவை எங்களுடைய மாண்புமிகு ஜனாதிபதி அவர்கள் எங்களுக்கு அறிய தருவார்கள் என்று இந்த இடத்திலே நாங்கள் இன்னும் காத்துக் கொண்டிருப்போம். அது எத்தனை நாளாக சென்றாலும் எங்களுடைய போராட்டம் தொடரப்போகிறது என்பதை இந்த இடத்திலே நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம்.